நடிகர் திலகத்தின் சொந்த திரையரங்கான சென்னை சாந்தியில் வெளியான சிவாஜி படங்கள் 82. என்னென்ன படங்கள் என்பதை பார்க்கலாம். சாந்தி திரையரங்கில் வெளியான முதல் சிவாஜி படம் பாவமன்னிப்பு, 2 பாலும் பழமும், 3 பார்த்தால் பசிதீரும், 4 வளர்பிறை, 5 பலே பாண்டியா, 6 செந்தாமரை, 7 பந்தவாசம், 8 சித்தூர் ராணி பத்மினி, 9 அறிவாளி, 10 இருவர் உள்ளம், 11 பார் மகளே பார், 12 ரத்த திலகம், 13 கர்ணன், 14 பழனி, 15 சாந்தி, 16 திருவிளையாடல், 17 மோட்டார் சுந்தரம் பிள்ளை, 18 சரஸ்வதி சபதம், 19 நெஞ்சிருக்கும் வரை, 20 திருவருட்செல்வர், 21 ஊட்டி வரை உறவு, 22 திருமால் பெருமை, 23 கலாட்டா கல்யாணம், 24 தில்லானா மோகனாம்பாள், 25 அன்பளிப்பு, 26 தங்கச் சுரங்கம், 27 குருதட்சணை, 28 தேவமகன், 29 வியட்நாம் வீடு, 30 ராமன் எத்தனை ராமனடி, 31 எங்கிருந்தோ வந்தால், 32 தங்கைக்காக, 33 சவாலே சமாளி, 34 பாபு, 35 பட்டிக்காடா பட்டணமா, 36 வசந்த மாளிகை, 37 பாரத விலாஸ், 38 எங்கள் தங்கராஜா, 39 கௌரவம், 40 தங்கப்பதக்கம், 41 அவன்தான் மனிதன், 42 மன்னவன் வந்தானடி, 43 பாட்டும் பரதமும், 44 உத்தமன், 45 தீபம், 46 அண்ணன் ஒரு கோயில், 47 தியாகம், 48 ஜெனரல் சக்கரவர்த்தி, 49 தச்சோடி அம்பு, 50 திரிசூலம், 51 இமயம், 52 பட்டாக்கத்தி பைரவன், 53 ரிஷிமூலம், 54 ரத்தபாசம், 55 விஸ்வரூபம், 56 சத்தியசுந்தரம், 57 லாரி டிரைவர் ராஜா கண்ணு, 58 கீழ்வானம் சிவக்கும், 59 வா கண்ணாவா, 60 தீர்ப்பு, 61 தியாகி, 62 பரீட்சைக்கு நேரமாச்சு, 63 நீதிபதி, 64 சந்திப்பு, 65 மிருதங்க சக்கரவர்த்தி, 66 திருப்பம், 67 சரித்திரநாயகன், 68 சிம்மசொப்பனம், 69 எழுதாத சட்டங்கள், 70 வம்ச விளக்கு, 71 பந்தம், 72 நீதியின் நிழல், 73 முதல் மரியாதை, 74 ஆனந்த கண்ணீர், 75 வீரபாண்டியன், 76 அன்புள்ள அப்பா, 77 ஜல்லிக்கட்டு, 78 கிருஷ்ணன் வந்தான், 79 என் தமிழ் என் மக்கள், 80 புதியவானம், 81 ஞானப்பறவை, 82 பசும்பொன்.